ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இன்று உன்னுடைய குலதெய்வமானது உன்னோடு சில விஷயங்களை பேசுவதற்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை என் மூலமாக உன்னிடம் தெரிவிக்க வேண்டும் என்று என்னிடம் வந்து சொன்னார்கள். என் தங்கமே, அப்படி கேட்டவுடன் அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது, அவர்களே வந்து சொல்லாமல் என் மூலமாக உனக்கு எதற்கு தெரிவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று அவர்களிடம் நான் கேட்டேன். நீங்களே சென்று அவர்களிடம் சொல்லி இருக்கலாமே, இந்த வராகியை எதற்கு தேர்ந்தெடுத்தீர்கள் என்று. அவர்கள் சொன்னார்கள், அம்மா, என் குழந்தையின் மனதில் நீங்கள் நீங்காத இடத்தை பிடித்திருக்கிறீர்கள். அவர்கள் உங்களை மலை போல நம்பி இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றுவீர்கள் என்று நம்பி சதா சர்வ காலமும் உங்களை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று என்னிடம் தெரிவித்தார்கள். அதனால் நீங்கள் இன்று என் குழந்தைக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை நான் என்னவெல்லாம் சொல்ல போகிறேனோ அதோடு சேர்த்து நான் எப்படி அதை தீர்த்து வைக்கப் போகிறேன் என்பதையும் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டது. மேலும் இந்த வராகி மீது அன்பு கொண்ட குழந்தைகளுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் மிகவும் அதிகமாகவே இருக்கும். அந்த அருளை நானும் என் குழந்தைகளுக்கு கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைக்கு அதனை தெரிவிக்க வேண்டும். என் குழந்தை நான் அவர்களோடு இருக்கிறேனா இல்லையா என்பதை அறியாமல் சில சமயங்களில் நம் குலதெய்வம் என்னதான் செய்கிறது என்று குழந்தையின் மனதில் சில சமயங்களில் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனால் அம்மா, நீங்கள் இதனை அவர்களுக்கு தெரிவித்து விடுங்கள் என்று என்னிடம் சொன்னது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் இதை மட்டும் என்னிடம் சொல்லவில்லை. உனக்கு வர இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையையும் பற்றியும் அவர்கள் என்னிடம் கூறினார்கள். என் தங்கமே, அந்த பிரச்சனை என்னவென்பதை உன் அம்மா உனக்கு ஏற்கனவே பலமுறை எடுத்து சொல்லிவிட்டேன். ஆனால் இன்று உன் குலதெய்வம் மேலும் மேலும் அதனை உன்னிடம் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் ஓடோடி வந்துவிட்டேன். மற்ற பிரச்சனைகள் எல்லாம் அவ்வளவு பெரிதாக இல்லாவிட்டாலும் இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்க போகிறது. அதனால் நீ சற்று கவனமாக எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாய். என் தங்கமே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் நிச்சயமாக மிகப்பெரிய துரோகம் ஒன்றை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அந்த துரோகத்தை நீ எதிர்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்தை வைத்திருக்க வேண்டும். அவர் உன் குடும்பத்தில் உள்ளவராக இருந்தாலும் அவ்வளவு முக்கியமானவராக உனக்கு இதுவரை இருந்ததில்லை. ஆனால் அவர் செய்ய நினைக்கின்ற துரோகம் உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடியதாக இருக்கிறது.
உன்னுடைய குலதெய்வம் என்னிடம் சொன்ன விஷயம், எத்தனை கஷ்டங்களை அவர் உனக்கு கொடுத்தாலும், எத்தனை துரோகத்தை அவர் உனக்கு செய்ய நினைத்தாலும் அதையெல்லாம் நான் அடியோடு அழித்து விடுவேன். என் குழந்தைக்கு அந்த துரோகத்தில் கடைசி அர்த்தத்தில் என்ன இருக்கிறதோ அது மட்டுமே சென்று சேரும். மற்றவை எல்லாம் நான் முறியடித்து விடுவேன். அதனால் என் குழந்தையே, அவரை பற்றிய எண்ணங்கள் உனக்கு தவறாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் உண்மையில் அவர் செய்ய நினைக்கின்ற துரோகம் அதிகபட்சமானது. ஆனால் நான் எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்திய பிறகு என் குழந்தையிடம் சென்று சேர்வது சிறிது குறைவாக தான் இருக்கும். அதனால் அவர் இதைதானே செய்தார், பரவாயில்லை என்று ஒருபோதும் நீ எண்ணிவிடக் கூடாது. துரோகம் என்றால் அதில் சிறியது பெரியது என்று எதுவும் கிடையாது. என் குழந்தையே, உனக்கு அதனை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டாலே அது மிகப்பெரிய பாவம்தான். நான் அவர்கள் செய்கின்ற விஷயத்தை வைத்து யார் என்பதை நான் உனக்கு அடையாளம் காட்டுகிறேன். அவரை விட்டு வாழ்க்கையில் நீ ஒதுங்கிவிட வேண்டும். அவர்களின் எண்ணங்கள் பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட வேண்டும். வாழ்க்கையில் நீ மீண்டும் இனிமேல் எழுந்துவிடவே கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் என் தங்கமே, எல்லாவற்றையும் முறியடிக்க உன்னுடைய குலதெய்வம் காத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வராகியானவளும் உனக்கு துணையாக இருக்கிறேன். நிச்சயமாக இது போன்ற மனிதர்களை ஒருபோதும் விட்டு வைக்க கூடாது. அம்மா, நான் செய்கின்ற இந்த காரியம் சரிதானா என்று நீங்களும் பாருங்கள். இந்த மனிதர்கள் எத்தனை துரோகத்தை செய்ய துணிந்து விட்டார்கள் என்று என்னிடம் சொல்லியது என் தங்கமே. அதற்கான பதிலை உனக்கு நிச்சயமாக நான் தரப்போகிறேன். இந்த வராகியானவள் உன்னுடைய குலதெய்வத்தோடு சேர்ந்து வந்து உனக்கு துரோகம் செய்ய நினைப்பவர்களை அழித்து காட்டப் போகிறேன். உன் கண் முன்னே அவர்கள் அழிவு நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைத்தார்களோ அதையெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். இதையெல்லாம் நீ கண்கூடாக காணப்போகிறாய். நீ இப்பொழுது சற்று கலங்கலாம். அம்மா யாராக இருக்கும் இப்படி எனக்கு செய்ய நினைப்பது? நான் என் குடும்பத்தில் எல்லோரிடமும் நல்ல அன்போடுதானே பழகி கொண்டிருக்கிறேன். யாரிடமும் மாற்றான் தாய் பழக்கத்தை நான் காட்டவில்லை. எல்லோரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல அல்லவா பழகி கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது சரிதான், நான் சொல்வதும் சரிதான். உன்னிடம் உண்மையாகவே எல்லோரும் அன்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வது உன் குடும்பத்தில் உனக்கு பிடிக்காதவர், உன்னை பிடிக்காதவர் இருவரும் ஒருவர்தான் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். யாருக்கு உன்னை பிடிக்காது, எப்பொழுதுமே உன்னிடம் ஒரு மாற்று முகத்தை காட்டிக்கொண்டே இருப்பார்களோ உனக்குமே அவர் மீது அந்த அளவிற்கு விருப்பம் இல்லாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ குடும்பத்தில் இருக்கிறார் என்று நினைக்கின்ற அளவில்தான் அவர் இருக்கின்றார். அவருடைய செயல்பாடுகளில் இன்னும் சிறிது காலத்தில் உனக்கு மிக பெரிய மாற்றங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்.
அவருடைய எண்ணங்கள் எல்லாம் உன் மீது உனக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும், நீ வாழ்க்கையில் இப்பொழுது சந்தோஷத்தை உன்னிடம் இருந்து பறித்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். உன் குலதெய்வம் எப்பொழுதும் உனக்கு பாதுகாவலாக நின்றாலும் உன் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்குமே அவர்கள் குலதெய்வமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த குலத்தினை காக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தவறு செய்தவர்களையும் மன்னித்து அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டதற்கான முக்கிய விஷயமே, அவர்களால் அந்த குழந்தையை எதுவும் செய்ய முடியாது, அவர்களுடைய தவறுகளை நான் சற்று குறைக்கத்தான் முடியும். அம்மா, நீங்கள் நினைத்தால் அவர்களை நிச்சயமாக நல்லதொரு பாடத்தினை புகட்டி விடுவீர்கள். அவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக நல்வழியினை காட்டி கொடுப்பீர்கள். என்னோடு சேர்ந்து நீங்களும் அந்த செயலை செய்ய வேண்டும் என்றுதான் அவர்களின் முக்கியமான விருப்பமாக இருந்தது. அதனை நிறைவேற்றுவதற்காக தான் உன் வராகி அம்மா நான் புறப்பட்டு விட்டேன். என் குழந்தையை காயப்படுத்த நினைத்தவர் யார்? அவருக்கே அப்படி என் குழந்தையின் மீது என்ன வெறுப்பு என்பதை கண்டறிந்து அதனை ஒரே நாளில் முறியடிக்க உன் அம்மா நான் புறப்பட்டு விட்டேன். என் தங்கமே, உன் குலதெய்வம் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் அங்கேயே முறியடித்து சிறு பிரச்சனை உன்னை வந்து தொடும் என்று என்னிடம் சொன்னார்கள். ஆனால் உன் தாயானவள் நான் சொல்கிறேன், அந்த பிரச்சனை என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதை உனக்கு தெரியாமலே உன் வாழ்க்கையை விட்டு அதனை நான் அகற்றி விடுகிறேன். அந்த சிறு பிரச்சனை கூட உன்னை வந்து தொடாமல் நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் யார் உனக்கு இதனை செய்ய நினைப்பது என்பதை மட்டும் நான் உனக்கு நிச்சயமாக அடையாளம் காட்டி தருவேன். அவர்களை புரிந்து கொண்டால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் அவர்களோடு இனிமேல் எந்த ஒரு நட்புணர்வையும் வளர்த்து கொள்ள மாட்டாய். நீயாகவே ஏதாவது சில அறிகுறிகளால் புரிந்து கொள்வாய் யார் உனக்கு வாழ்க்கையில் தேவைப்படுவார், யார் இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் தேவைப்பட மாட்டார்கள் என்று. என் தங்கமே, உன் குலதெய்வத்தின் அக்கறை உன் மீது கொண்ட அன்பினை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். குலதெய்வம் உன்னை நாடவில்லை, உன்னிடம் உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலம் தரவில்லை, உன்னை தேடி வரவில்லை என்று நீ ஒருபோதும் நினைக்காதே. என் தங்கமே, சில சமயங்களில் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை கூட நீ அறியாமல் இருக்கலாம். ஆனால் என் தங்கமே, அவர்கள் எங்கிருந்தாலும் நீ உன்னுடைய குலதெய்வத்தையே யார் என்று அறியாமல் இருந்தாலும் கூட அவர்களுக்கு உன்னை தெரியும். அவர்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவர்கள் நிச்சயமாக அதனை போக்க ஓடோடி வந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். குலதெய்வம் தெரியவில்லை என்பதற்காக அவர்களை நீ வணங்காமல் விட்டு விடாதே. கையெடுத்து என் குலதெய்வமே என்று நீ கும்பிட்டால் போதும், நிச்சயமாக அவர்கள் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்கள். என் தங்கமே, அவர்கள் சொன்னது போலவே உன்னிடம் நான் சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை அவர்கள் என்னிடத்தில் தெரிவித்து விட்டார்கள். யாரால் உனக்கு என்ன கஷ்டம் வருகிறது என்று அவர்கள் என்னிடம் சொல்லியபடி இனி நானும் அவர்களோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து தரப்போகிறேன். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நாங்கள் நல்லதையே செய்து கொடுக்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.